வணக்கம், நான் Aranthai Maniyan. மன்மதலீலையை வென்றார் உண்டோ என்ற இந்த பாடல் இன்றளவும் மிகவும் பிரபலமாக இருக்கின்றது. 1944ஆம் ஆண்டு ஹரிதாஸ் என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை எழுதியவர் Papanasam Sivan அவர்கள். அவர் நமது தமிழ் திரையுலகின் தொடக்க கால பாடலாசிரியர் மற்றும் நடிகர். அவர் 1890இல் பிறந்து 1897ஆம் ஆண்டிலிருந்து திருவனந்தபுரத்தில் தமது மூத்த சகோதரர் அன்னையார் அவர்களுடன் அங்கே தங்கி, அவர் சிறுவயதில் அவருடைய தந்தையை இழந்துவிட்ட காரணத்தினால் அங்கே இலவசமாக உணவும் கல்வியும் கிடைக்கிறது என்பதற்காக அங்கே சென்று தங்கினார். அங்கே தங்கியிருக்கும்போது அங்கே இருந்த மகாராஜா சம்ஸ்கிருத கலாசாலை என்ற பள்ளியிலே சம்ஸ்கிருதம், தமிழ், மலையாளம் மூன்று மொழிகளையும் கற்றுக்கொண்டார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Sambu Bhagavathar, Mahadeva Bhagavathar ஆகியோரிடம் இசையும் பயின்றார். அவரும் அவருடைய அண்ணன் ராஜகோபால அவர்களும். அதை தவிர தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், தாயுமானவர் பாடல்கள், நீலகண்ட sivan பாடல்கள் ஆகியவற்றையும் அவர் நன்கு கற்றுக்கொண்டார். அத்துடன் சின்ன வயதிலேயே நாடகங்களிலும் நடித்திருக்கிறார். அதை தவிர அங்குள்ள கோயில்களை சுற்றி வந்து பஜனை பாடல்கள் பாடுவார். திருமணங்களில் போய் பாடல்களை பாடுவார். அந்த வயதிலேயே கருவிலே திருவுடையவராக ஏராளமான பக்தி பாடல்களை அவரே ஏற்றத் தொடங்கிவிட்டார். அப்படி இருந்தவர் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் ஒரு பிடிமானமே இல்லாமல் நாடு முழுவதும் சன்னியாசி போல சுற்றி வர தொடங்கினார். பிறகு 1930ஆம் ஆண்டிலிருந்து 1973ஆம் ஆண்டு வரை சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் மாட வீதிகளில் மார்கழி மாதத்தில் 30 நாளும் பஜனை பாடல்கள் பாடத் தொடங்கினார். அந்த வகையில் அவர் 47 ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுற்றியும் கபாலி கோயிலிலும் அவர் பஜனை பாடல்களை பாடியிருக்கிறார். மகாத்மா காந்தி மீது அவருக்கு தீவிர விசுவாசம் இருந்தது. காந்தியை போல் ஒரு சாந்த சொரூபனை அப்படிங்கிற பாடல் இயற்றியிருக்கிறார். அன்னையின் கால்களில் விலங்குகளோ ஜெயபேரிகை கோட்டுவோம் போன்ற தேச விடுதலை போராட்ட காலகட்டத்தில் நாட்டுப்பற்றுள்ள பாடல்களையும் அவர் இயற்றியிருக்கின்றார். அதை இந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு 1934ஆம் ஆண்டு முதல் 39ஆம் ஆண்டு வரை இங்கே திருவான்மியூரில் இருந்த கலாக்ஷேத்ரா என்ற அந்த அருமையான ஒரு பள்ளியில் அவர் இசை ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ருக்மிணி தேவி அருண்டேல் அவர்கள் Papanasam Sivan அவர்களை அழைத்து இங்கே முறையாக நீங்கள் இசை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டதால் அங்கே சென்று அவர் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் அங்கே இசை ஆசிரியராக பணியாற்றினார். அந்த கலாக்ஷேத்ரா தயாரிக்கின்ற நாட்டிய நாடகங்களுக்கான பாடல்களையும் எழுதி அவற்றுக்கு இசையமைத்தும் கொடுப்பார். Papanasam Sivan அவர்கள் பாடல் எழுதும் போதே மெட்டுகளையும் சேர்த்து எழுதி விடுவார். அதாவது இந்த மெட்டில் இந்த பாடலை பாட வேண்டும் என்ற வகையில் இருக்கும். ஆகவே அவருடைய பாடல்களை எந்த ஒரு இசையமைப்பாளரும் எளிதாக பதிவு செய்துவிட முடியும், இசையமைத்து பதிவு செய்துவிட முடியும். அந்த வகையில் 1934ஆம் ஆண்டு கோலாப்பூரில் படமாக்கப்பட்ட சீதா கல்யாணம் என்ற படத்துக்காக மெட்டுடன் கூடிய பல பாடல்களை எழுதி கொடுத்தார். அவர் பணியாற்றிய முதல் திரைப்படம் சீதா கல்யாணம் என்பது. இது 1934ஆம் ஆண்டு வந்தது. அடுத்து அதே ஆண்டில் கே சுப்பிரமணியம் அவர்கள் தயாரித்து இயக்கிய பவளக்கொடி என்ற படத்திலும் அவர் பாடல் எழுதினார். 35ஆம் ஆண்டு 3 படங்களுக்கு பாடல் எழுதினார். சந்திரசேனா, நவீன சதாரம், பக்த ராமதாஸ் ஆகிய படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. 36இல் மீண்டும் 3 படங்களுக்கு பாடல்கள் எழுதினார். குசேலா, நவீன சாரங்கதாரா, ரத்னாவளி என்ற 3 படங்களில் பாடல் எழுதினார். 37ஆம் ஆண்டு எலிசா டங்கன் அவர்கள் இயக்கிய அம்பியாபதி என்ற படத்தில் இசையமைப்பும் செய்து பாடல்களும் எழுதியிருந்தார். அதே ஆண்டில் சிந்தாமணி, பாலயோகினி ஆகிய படங்களுக்கு பாடல்கள் மட்டும் எழுதி கொடுத்தார். 38ஆம் ஆண்டு வெளி வந்த 4 படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. அனாதை பெண், சேவா சதனம், தாயுமானவர், ஏயாதி போன்ற படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. 39ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 8 படங்களுக்கு அவர் வந்து பாடல் எழுதியிருக்கிறார். அதாவது 1939ஆம் ஆண்டிலேயே மிக பிரபலமான பாடலாசிரியராக Papanasam Sivan திகழ்ந்திருக்கிறார். அதில் குறிப்பிடத்தக்க படம் என்றால் தியாகபூமி. தியாகபூமி வெள்ளையர் அரசால் தடை செய்யப்பட்ட ஒரே படம். அந்த படத்தில் அவர் ஒரு தந்தை வேடத்தில் நடித்திருந்தது மட்டுமல்லாமல் பாடல்களையும் எழுதியிருந்தார். முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் தியாகபூமியில் நடித்திருந்தார். அதே ஆண்டில் மாத்ருபூமி, பிரகலாதா, மாயா மச்சிந்திரா படங்களிலும் அவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. 1940ஆம் ஆண்டு ஒரு 5 படங்களுக்கு பாடல் எழுதியிருந்தார். ஊர்வசி சாகசம், கிருஷ்ணன் தூது, சகுந்தலை, பக்தசேதா, மணிமேகலை ஆகிய படங்களில் அவர் பாடல்கள் எழுதியிருந்தார். இதில் சகுந்தலை படத்தில் பிரபல கர்நாடக இசை பாடகர்கள் G N. Balasubramaniam, M S. Subbulakshmi இருவரும் இணைந்து நடித்திருந்தார்கள். எம்.எஸ். சுப்புலட்சுமி தான் அதில் சகுந்தலை.
அடுத்து 1941ஆம் ஆண்டு 7 படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. அசோக்குமார், எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடித்தது. கச்சதேவயானி, டி.ஆர். ராஜகுமாரி அறிமுகமான முதல் படம். காமதேனு, அதில் கே. சுப்பிரமணியம் அவர்களே நடித்திருந்தார். பிறகு சாவித்திரி, அந்த படத்தில் எம்.எஸ். சுப்புலட்சுமி நாரதராக நடித்திருந்தார். திருவள்ளுவர், மதன காமராஜன் ஆகிய படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. மதன காமராஜன் என்ற படம்தான் ஜெமினி ஸ்டுடியோ நிறுவிய பிறகு அங்கு படப்பிடிப்பு நடத்தப்பட்ட முதல் படம். அப்புறம் வேதவதி அல்லது சீதா ஜனனம் என்ற படத்துக்கும் அவர் பாடல் எழுதியிருந்தார். 42ஆம் ஆண்டில் 3 படங்கள், ஜெமினி தயாரித்த நந்தனார், அப்புறம் பக்த நாரதர், ராஜசுயம் என்ற படங்களில் அவர் பாடல்கள் எழுதியிருந்தார். அதில் பக்த நாரதர் படத்திற்கு அவர் வசனமும் எழுதி கொடுத்திருந்தார். நந்தனார் படத்தின் பாடல்கள் இன்றளவும் பிரபலமானவை. அதுவும் எம் தண்டபாணி தேசிகர் அவர்கள் பாடி நடித்த அந்த படமும் மிகவும் பெரும் வெற்றி பெற்றது. அந்த பாடல்களும் இன்றளவும் பசுமையாக இருக்கின்றன. அடுத்து 43ஆம் ஆண்டில் அருந்ததி, காரைக்கால் அம்மையார், சிவகவி ஆகிய 3 படங்களில் பாடல் எழுதினார். சிவகவி எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடித்து பிரபலமான அருமையான படம். அதில் ஒவ்வொரு பாடலுமே மிகச்சிறந்த பாடல்களாக அமைந்தன. 1944ஆம் ஆண்டு 4 படங்களுக்கு அவர் பாடல் எழுதியிருந்தார். பக்த ஹனுமான், பத்ருஹரி, ஜெகதல பிரதாபன், ஹரிதாஸ். இந்த 4 படங்களில் அவருடைய பாடல் இடம்பெற்றன. அதில் தான் ஹரிதாஸ் 110 வாரங்கள் ஒரே திரையரங்கில் நடத்தப்பட்டு ஒரு சாதனை படைத்த படம் Haridas. M K. Thyagaraja Bhagavathar, T R. Rajakumari ஆகியோர் நடித்திருந்தார்கள். சென்னை பிராட்வே டாக்கீஸில் ஒரு சாதனை 110 வாரம் 770 நாட்கள் அந்த படம் ஓடியது. அதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது Papanasam Sivan இயற்றிய பாடல் என்று சொன்னால் மிக இல்லை. 1945ஆம் ஆண்டு 4 படங்களில் மீண்டும் பாடல் எழுதியிருந்தார். என் மகன், சாலிவாகனன், பரஞ்சோதி, மீரா ஆகிய படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. அந்த மீரா படத்தில் கல்கி பேராசிரியர் கல்கி எழுதிய பாடல்களும் இடம்பெற்றிருந்தன. பாபநாச சிவனும் சில பாடல்கள் எழுதியிருந்தார். மீண்டும் 1946ஆம் ஆண்டு 4 படங்கள், ஆரவல்லி சூரவல்லி, லவங்கி, வால்மீகி, ஸ்ரீமுருகன் போன்ற படங்களில் பாடல்கள் வந்தன. 47ஆம் ஆண்டில் 10 படங்களுக்கு அவர் பாடல்கள் இடம்பெற்றன. உதயணன் வாசவதத்தா, ஏகம்பவாணன், குண்டலகேசி, துளசி ஜெயந்தர், மகாத்மா உதங்கர் போன்ற படங்கள் குறிப்பிடத்தக்க படங்களாகும். அடுத்து 48ஆம் ஆண்டு ஒரு மிக பெரும் சாதனை ஆண்டு என்று சொல்லலாம். அந்த ஆண்டு Papanasam Sivan எழுதிய பாடல்கள் 12 படங்களில் இடம்பெற்றன.
அபிமன்யு, ஆதித்தன் கனவு, காமவல்லி, கோகுலதாசி, ஞானசௌந்தரி, சக்கரதாரி, சந்திரலேகா, 48ஆம் ஆண்டு வந்த சந்திரலேகா, உலக புகழ் பெற்ற அந்த சந்திரலேகா படத்திலும் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. திருமழிசை ஆழ்வார், பக்தஜனா, பிரம்மரிஷி மகா விஸ்வாமித்ரா, பில்கணா, ராஜமுக்தி என்ற 12 படங்களில் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றன. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் எழுதும் பாடல்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கியது. 49இல் 3 படங்கள், 50இல் 2 படங்கள், 51இல் 3 படங்கள், 53இல் 4 படங்கள், 54இல் 1 படம் என்று இவ்வாறு 89 படங்களில் 100க்கும் மேலான பாடல்களை எழுதியவர் Papanasam Sivan அவர்கள். அவற்றில் 3 படங்களுக்கு அவரே இசையமைப்பும் செய்திருந்தார். ஒரு படத்துக்கு வசனமும் எழுதியிருந்தார். கலாக்ஷேத்ராவின் பல நாட்டிய நாடகங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார் என்று சொன்னேன். 3 படங்களில் மிக சிறந்த குணச்சித்திர நடிப்பையும் வழங்கியிருந்தார். குசேலா, பக்த சேதா, தியாகபூமி என்று இவ்வாறு பன்முக திறமை கொண்டவராக திகழ்ந்தவர் Papanasam Sivan அவர்கள். அதான் ரொம்ப எளிமை, பக்தி, அடக்கம், ஒரு ஆடம்பரமின்மை, இவ்வாறு திரையுலகில் திகழ்ந்த முதல் ஒரு பெரிய அவர் ஒரு மகான் என்றே சொல்லலாம். Papanasam Sivan என்றாலே ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பும் அந்த காலத்தில் இருந்தது. சொல்லப்போனால் எம்.கே. தியாகராஜ பாகவதர் யாராவது நடிப்பதற்கு அவரை அணுகினால் Papanasam Sivan பாடல் எழுதுகிறாரா, அப்போதுதான் நான் நடிப்பேன் என்று சொல்வாராம். அந்த அளவுக்கு தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டாரான தியாகராஜ பாகவதற்கே Papanasam Sivan மீது அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. அதே போல பல திரைப்பட இசையமைப்பாளர்களும் அவருடைய பாடல்களை எளிதாக இசையமைத்து விட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் பாடல் எழுதும் போதே எந்த ராகம் எந்த மெட்டு என்று எழுதி கொடுத்து விடுவார். ஆகவே அது இசையமைப்பாளர்களுக்கு ரொம்ப எளிதாக அமைந்திருந்தது. இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டே பன்முக திறமைசாலியாக இருந்த Papanasam Sivan ஒரு பக்தி பழம் என்று சொன்னால் மிக ஆகாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.